அந்தந்த காலகட்டத்தில் அப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற நடிகர்களுக்கு போட்டிகள் இருந்திருக்குன்றது உண்மையான விஷயம்தான். அது அந்த காலகட்டத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் தொடர்ந்துட்டு வருது. அப்படிதான் எம்ஜிஆர் சிவாஜிக்கும் இடையே ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இனிமே சிவாஜி தான், எம்ஜிஆர் கதை முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு மக்கள் பேசியதை ஒரே படத்தில் எம்ஜிஆர் அப்படியே டோட்டலாக மாற்றி போட்டிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதுகளின் தொடக்கத்தில் எம்ஜிஆர் அலிபாபா, மலைக்கள்ளன் போன்ற அதிரடி திரைப்படத்தின் மூலமாக ரசிகர்களின் மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருந்தாரு. அதே காலகட்டத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பராசக்தி திரைப்படத்தின் மூலமா திரையுலகில் அடியெடுத்து வச்சாரு. அவருடைய புரட்சிகரமான நடிப்பு மற்றும் அவருடைய வசன உச்சரிப்பு, நடிப்பு, முகபாவனைகள் எல்லாமே எல்லாரையுமே சிவாஜி பக்கம் ஈர்த்திருக்கு. இதனால பெரும்பாலான தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் எல்லாரும் சிவாஜி கணேசனோட பணியாற்ற ஆர்வம் காட்டியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் தான் எம்ஜிஆரோட திரை வாழ்க்கை முடிவுக்கு வந்துடுச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த இக்கட்டான சூழ்நிலையில ஒரு தைரியமான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு எம்ஜிஆர். தன்னுடைய சொந்த படமான நாடோடி மன்னன் திரைப்படத்தை தானே இயக்கி நடிச்சு தயாரிச்சிருக்கிறாரு. இந்த முயற்சி எம்ஜிஆரின் திரை வாழ்க்கையில ஒரு பெரிய சூதாட்டமா பார்க்கப்பட்டது. மக்கள் இதை ஒரு தவறான முடிவு அப்படின்னு கூட பேசியிருந்திருக்காங்க. ஆனா நாடோடி மன்னன் திரைப்படம் ஒரு மாபெரும் வரலாற்று வெற்றியை அடைஞ்சது. இந்த ஒரு திரைப்படம் சிவாஜி கணேசன் ஆதிக்கம் செலுத்தியதாக சொல்லப்பட்ட ஒரு சகாப்தத்துல எம்ஜிஆரின் புகழை மறுபடியுமே உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கு. இந்த வெற்றி எம்ஜிஆருக்கு வேறு யாருடைய உதவியும் தேவையில்லை, தனியா வெற்றி பெறலாம் அப்படின்றத நிரூபிச்சே காட்டியிருக்கு. நாடோடி மன்னன் வெற்றிக்கு அப்புறமா எம்ஜிஆர் ஒரு முக்கியமான மேற்கோளை சொல்லியிருக்கிறாரு. நீங்க அரண்மனையிலிருந்து மக்களை பார்க்குறவங்க, ஆனா நான் மக்களோட வாழ்ந்து அரண்மனையை உற்று நோக்குபவன். இந்த மேற்கோள் மக்கள் மத்தியில எம்ஜிஆருக்கான தனித்துவமான பிம்பத்தை மேலும் வலுப்படுத்தியிருக்கு. சிவாஜி கணேசன் தன்னுடைய புரட்சிகரமான நடிப்பால ஒரு சகாப்தத்தை உருவாக்கிய காலகட்டத்தில் எம்ஜிஆர் ஒரே ஒரு படத்தின் மூலமா தன்னுடைய பலத்தை மக்கள் மத்தியிலேயும் தனக்கு இருந்த செல்வாக்கையும் நிரூபித்து மக்கள் திலகமாக உயர்ந்து வந்திருக்கிறார். ஆனாலும் பாருங்க, எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி அவர்களும் நெருங்கிய நண்பர்களாகவே இருந்திருக்கிறாங்கன்றது தான் உண்மை.